வணக்கம் Maruthu உறவுகளே, மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
பணி நிரந்தரம் செய்ய கோரி போராடிய பகுதி நேர ஆசிரியர்களை ஸ்டாலின் அரசின் காவல்துறை தாக்கி கைது செய்தது நேற்று. அதை கண்டித்து பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் மிக சிறப்பான அறிக்கை ஒன்றை கொடுத்துள்ளார். அந்த அறிக்கை பணி நிலைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை பள்ளிக்கல்வித்துறை அலுவலகம் முன் போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்களை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கி கைது செய்துள்ளனர். சில பெண் ஆசிரியர்களின் தலைமுடியை பிடித்து இழுத்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றிய கொடுமையும் நடந்திருக்கிறது. ஆசிரியர்களுக்கு எதிரான திமுக அரசின் அடக்குமுறை கண்டிக்கத்தக்கது. அரசு பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி ஆகிய பாடங்களை கற்றுத் தருவதற்காக 2012ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட 16,500க்கும் கூடுதலான பகுதி நேர சிறப்பாசிரியர்களில் இப்போது சுமார் 12,000 பேர் மட்டுமே இப்போது பணியாற்றி வருகின்றனர். இவ்வளவு காலத்திற்கு பிறகும் மாதம் ரூபாய் 12,500 மட்டுமே ஊதியம் பெறும் அவர்கள் தங்களை பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்று கோருவது மிகவும் நியாயமானது. ஆனால் ஜனநாயக உரிமைகள் பற்றி வாய்க்கிழிய பேசும் திமுக பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்களின் உரிமைக்காக போராடுவதை கூட அனுமதிக்காமல் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுகிறது. இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத திமுக அரசு போராடும் ஆசிரியர்களின் ஊதியத்தில் பிடித்தம் செய்யப் போவதாக எச்சரித்திருக்கிறது. அரசு ஆசிரியர்களுக்கு மோசடியான ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்து அதையும் செயல்படுத்தாமல் ஏமாற்றி வருகிறது. ஆட்சியும் அதிகாரமும் கைகளில் இருக்கும் திமிரில் திமுக ஆட்சியாளர்கள் அரசு ஊழியர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுகின்றனர். இதன் மூலம் போராட்டங்களை முடக்கிவிடலாம் என்று கனவு காண்கின்றனர். மக்கள் சக்தியை அதிகாரத்தின் மூலம் ஒடுக்க முடியாது. அதிகாரத் திமிரில் அடக்குமுறைகளை ஏவுபவர்களுக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் படுதோல்வி எனும் தண்டனையை வழங்கவிருப்பது உறுதி என்று கண்டன அறிக்கை கொடுத்துள்ளார். அந்த காணொளி உங்களுக்காக.
திருப்பரங்குன்றம் ஒரு மலை அல்ல, ஒரு மதம் அல்ல, அது தமிழரின் அடையாளம். அந்த அடையாளத்தில் தீபமேற்றுவதற்கே அரசியல் தடையாக உள்ளது. நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு தீபம் பற்றியது மட்டுமல்ல. அது அரசியல் இரட்டை வேடம் பற்றியது. அது மௌன சமரசம் பற்றியது. அது திமுகவை பின்பற்றும் விஜயின் நிலைப்பாடு பற்றியது. திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படைவீடு. நூற்றாண்டுகளாக நடைபெறும் தீபமேற்றும் மரபு. அரசியல் கட்சிகள் வருவதற்கு முன்பே இருந்த வழிபாடு. இது யாருடைய தனிப்பட்ட சொத்துமில்லை. இது தமிழ் பண்பாட்டின் அடையாளம். ஆனால் இன்று தீபமேற்றுவது பெரும் சர்ச்சையாக்கியுள்ளது ஸ்டாலின் அரசு. தீபமேற்றி வழிபாடு அனுமதியில்லை. மக்களின் நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது திராவிட அரசு. ஆட்சி அதிகாரம் வந்தால் அனைத்தும் மதசார்பற்றது. ஆனால் தேர்தல் வந்தால் மத அரசியலா? திமுக தன்னை மதசார்பற்ற கட்சி என கூறிக்கொள்கிறது. ஆனால் உண்மையில் இந்து மரபுகள் மட்டும் குறிவைக்கப்படுவது ஏன் என்று கேள்வி எழுகிறது. திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றுவதில் தயக்கம் ஏன்? இது நிர்வாக பிரச்சனையா? இல்லை வாக்கு வங்கி கணக்கா? இது அரசியல் தாக்குதல் இல்லை. இது கோபமும் இல்லை. இது ஒரு சாதாரண ஒரு தமிழரின் மனசுக்குள்ள இருந்து வரும் ஒரு கேள்வி. விஜய் அவர்களை எதிரியாக பார்க்கவில்லை நாம். அவரை நம்பினவர்கள் இருக்கிறார்கள், எதிர்பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் அவர் பேசாத அந்த மௌனம் கொஞ்சம் கனமாக இருக்கு. இது யார் மீதும் சாட்டும் குற்றச்சாட்டு இல்லை. இது ஒரு தீர்ப்பும் இல்லை. திருப்பரங்குன்றத்தை நேசிக்கும் சாதாரண மக்களின் மனசில மெதுவாக உருவான ஒரு சந்தேகம் மட்டும். அவர் பேசாத அந்த இடத்தில்தான் இந்த கேள்விகள் பிறக்குது. அதுக்காக அவரை குற்றவாளியாக்க முடியாது. ஆனா அவர் அரசியலுக்குள் வரும்போது மௌனம் மட்டும் போதுமா என்கிற சந்தேகம்தான். இதுவே அவர் வெறும் நடிகராக மட்டும் இருந்தால் நாம் கேள்வி கேட்கப் போவதில்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக, அரசியல்வாதியாக இருக்கும் ஒரு மனிதராக ஒரு வார்த்தை அவசியம் கேட்டோம். இது என் நிலைப்பாடு அப்படின்னு ஒரு வரி சொன்னாலே போதும். அவர் விஜய் இதற்கு விளக்கம் கொடுத்தால் இந்த கேள்விகள் தானாகவே முடிவுக்கு வரும். விவாதமும் முடியும், சந்தேகமும் கரையும். அவர் பேசாததற்கும் காரணங்கள் இருக்கலாம். அரசியல் கட்டமைப்பு, அழுத்தங்கள், நேரம், அதையெல்லாம் நாங்கள் புரிஞ்சுக்க முயற்சி செய்கிறோம். ஆனா மக்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நாம் அரசியல் அறிஞர் இல்லை. ஆனா திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்றக்கூடாதுன்னு சொன்னா நமது நம்பிக்கை வலிக்குது. இந்த வலி ஒருத்தருக்கானது இல்லை. இது ஒரு தமிழ் சமூகத்தின் வலி. மௌனம் கூட ஒரு அரசியல் நிலைப்பாடுதான். ஆனா ஒரு நேர்மையான விளக்கம் அதைவிட வலிமையானது. நாங்கள் போராடவில்லை ஒரு மனிதனை எதிர்த்து. நாங்கள் கேட்டது ஒரு தெளிவை மட்டும். திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்றுவோம். அதே நேரத்தில் மனசுல இருக்கும் இந்த கேள்விகளுக்கும் ஒளி கிடைக்கணும். மௌனம் என்பது திமுக செய்வதை ஆதரிப்பதற்கு சமம்.
அப்படியானால் தீபமேற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ளலாமா? உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள்.
ஒரு மருத்துவமனை அது நம்பிக்கையோடு வருகிற இடம். ஆனா அந்த இடத்துல உடம்பு சரியில்லாதவர்கள் நின்று கொண்டே சிகிச்சை வாங்கும் நிலைனா அது நம்மை யோசிக்க வைக்காதா? இது ஒரு கற்பனை கதையல்ல. இது நம்ம ஊர்ல நடந்த உண்மை. இன்றைய the new Indian express செய்தியில் வந்த செய்தி இது. திருநெல்வேலி பதிப்பில் தென்காசி மாவட்டத்திலுள்ள அரசு மருத்துவமனைகளில் ஓபிக்கு வரும் நோயாளிகள் சிகிச்சைக்கு முன்பே ஹாலில் நிற்க வைக்கப்படுகிறார்கள். முதுமை, கர்ப்பம், குழந்தையுடன் வந்த தாய்மார்கள் இவர்கள் எல்லாரும் நாற்காலி இருந்தும் உட்கார அனுமதிக்கப்படவில்லையாம். சில இடங்களில் மருத்துவர்கள் உட்காராதீங்கன்னு நேரடியாக சொல்லியதாகவும் புகார்கள் கூறுகிறார் மக்கள். இதை கேட்கும்போது ஒரு சக மனிதராக நமது மனம் கனக்குது. 73 வயதான ஒரு முதியவர், காலில் கடுமையான காயம், மூட்டுவலி. அவருக்கு மருத்துவமனையில் நாற்காலி இருந்தும் உட்கார அனுமதியில்லை. அதே மருத்துவர் தனியார் கிளினிக்கில் உட்கார வைத்து சிகிச்சை அளித்ததாக அந்த முதியவர் சொல்கிறார். மக்கள் பணத்தில் சம்பளம் வாங்கும் அரசு துறையினர் மக்களை மதிப்பது இல்லை. இந்த கேள்வி எழுவதை தவிர்க்க முடியவில்லை. இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் பரவிய பிறகே அதிகாரிகள் கவனத்துக்கு வந்தது. ஜாயிண்ட் டைரக்டர் அனைத்து மருத்துவமனைகளிலும் நாற்காலி வசதி இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதாக செய்தி சொல்கிறது. ஆனா ஒரு சக மனிதராக ஒரே ஒரு கேள்வி, உடம்பு சரியில்லாத நேரத்துல உட்கார அனுமதி கூட கேட்க வேண்டுமா? இது ஒரு பெரிய கோரிக்கையா? இது எல்லா மருத்துவர்களையும் குற்றம் சொல்வதற்கல்ல. பல மருத்துவர்கள் உயிர் காக்க உழைக்கிறார்கள். ஆனா ஒரு சிறிய மனிதநேய செயன், ஒரு நாற்காலி, அது கூட கிடைக்கலனா அங்க நம்ம சமூகம் தோல்வியடைகிறது. மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்திருக்கிறது. அது காகிதத்தில் மட்டும் இல்லாமல் நடப்பில் வரணும். மருத்துவமனை ஒரு கருணை இடம். அது அதிகாரம் காட்டும் இடமாக மாறக்கூடாது. நோயாளிகள் நின்று சிகிச்சை வாங்கும் நாடு நாம் ஆகக்கூடாது. உட்கார ஒரு நாற்காலி, இது ஒரு வசதி இல்லை, இது மனித உரிமை.
நன்றி Maruthu உறவுகளே, மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.